This video sponsored by BuyMote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இன்றைக்கான வீடியோவில் வந்து எட்டாவது புக்லேருந்து மூணாவது இயலில் நோயும் மருந்தும் என்ற இயலில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. அதில் வந்து சொல்லும் பொருளும் தீர்வன நீங்குபவை, உபசமம் அடங்கியிருத்தல், நிழல் இகக்கும், ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு, நற்செய்தி, திறந்தன தன்மையுடையன, குற்றவா பிரிவுகளாக, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்கமாட்டார். இதெல்லாம் வந்து புக் பேக்கில் இருக்கிற வந்து இம்பார்ட்டண்டான வந்து சொல்லும் பொருளும் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நீலகேசி வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் வந்து சமண கருத்துக்களையும் வாதங்களையும் அடிப்படையில் விளக்குகிறது. இது வந்து பத்து சருக்கங்களை கொண்டது. இந்த ச இந்த நூலின் ஆசிரியர் வந்து அறியப்படவில்லை. நீலகேசி வந்து காப்பியத்தின் தர்ம உரை சருக்கத்திலிருந்து இரண்டு பாடல்கள் தரப்பட்டுள்ளது. அடுத்தது வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உடல்நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். பிணி. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் வந்து மூன்று. இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தாமினி. அடுத்தது வந்து வருமுன் காப்போம் என்ற பாடல் வந்து வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் பார்க்கலாம். சொல்லும் பொருள் வந்து நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் பாதுகாத்தால், திட்டுமுட்டு தடுமாற்றம். கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர் கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். அடுத்தா வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தார். வையம். வையம்னா வந்து உலகம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து இடமெங்கும். இதோட வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இயல் மூன்றுக்கான இலக்கணத்தான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்லாம் பார்க்கலாம். நன்றி.